ஒருத்தங்க வரதட்சணை பெரும் பிரச்சனையாக வளர்ந்துள்ளது என்று சொல்லுகிற தரப்பு,
இன்னொரு பக்கம் இல்ல அதோடைய போக்கு மாறி இருக்கிறது, பெரிய அளவுக்கு சிக்கலாக இல்லை.
ரெண்டு பேர் தான் இன்னைக்கு இங்க பேசுறாங்க.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
இன்னைக்கு வரதட்சணை எப்படி நாசூக்காக கேட்கப்படுகிறது, அது எப்படி பேசப்படுது?
சொல்றேம்மா சொல்றேன்.
உங்களால என்ன முடியுமோ நீங்க அதை பண்ணுங்க, உங்க பொண்ணுக்கு உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி உங்க இஷ்டம் அப்படின்ட்டு அவங்க கிட்டே அதை விட்டுருவாங்க.
நீ ஒரு ஐடியா கொடு.
நானா
முதல்ல எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க சார். இதான் பொண்ணு இதான் பையன், அந்த அறிமுகத்தெல்லாம் முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அமைதி காப்பாங்க. யார் ஆரம்பிக்கிறா, இதுதான் யதார்த்தமா நடக்கிறது. அப்ப நீங்களா சொல்லுங்க அப்படிங்கிற ஸ்பேஸ மாப்பிள்ளை வீட்ல இருந்து உருட்டி விடுறது.
இத முளையிலேயே கிள்ளி எறியணும்.
நம்ம ஒரு கௌரவமா கல்யாணம் பண்ணணும்.
எங்க வீட்டு சைடுல இருந்து தாலி கொடி இவ்வளவு போடுறோம்,
பொண்ணுக்கும் பார்த்து நகை போடுங்க, இப்படி நாசுக்கா தான் அவங்க பேசி வந்தாங்க.
உன்னெல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
எங்களுக்காகலாம் நாங்க ஒண்ணும் கேட்கல. இப்ப எங்க வீட்ல ஃப்ரிட்ஜ் இருக்கு,
வாஷிங் மிஷின் இருக்கு, இதுக்காக நீங்க ஏன் செலவு பண்றீங்க?
உங்க பொண்ணுக்கு வந்து ஒரு டெபாசிட்டா அவங்க
பேர்ல போட்டு விட்டுருங்க, அவங்க பிள்ளைகளுக்கு யூஸ் ஆயிக்கிறோம்.
ஒரே பொண்ணு இருக்கிற வீட்ல இருந்து அதிகமா பொண்ணு எடுக்கிறாங்க சார். வரதட்சணை அதிகமா வேணும் அப்படிங்கிறாங்க. ஒரே பொண்ணு இருக்கிற வீட்ல இருந்து எடுக்கிறாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உங்க சுற்றத்துல, உங்க பகுதி, உங்க சர்க்கிள்ல சொல்லுங்களேன், எல்லாருமே சொல்றேன், எவ்வளவு வரைக்கும் போகுது?
ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
25 பொண்ணு தான் சார். ஒரு பொண்ணு டிகிரி முடிச்சிட்டா அப்படின்னா அவங்க அப்பா வசதியை பொறுத்து இருக்கு.
அடங்கொப்பம் தாமிரபரணியில தலைமுழுக.
எங்களுக்கு சாதாரண மிடில் கிளாஸ்னா 75 பவுன்ல இருந்து 101 பவுன் வரைக்கும் சாதாரண விஷயம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
கொஞ்சம் நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, இல்லனா கொஞ்சம் நீங்க நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலினா 200 250 அப்படிங்கிறது இன்னைக்கு சராசரியா நடக்கிற எல்லா திருமணங்கள்லயும் நீங்க பார்க்க முடியும்.
ஏன்டா தப்பு தப்பா முடிவு பண்ற?
மேக்ஸிமம் உங்க சொந்தத்திலே மேக்ஸிமம் எந்த வருஷம் நடந்துச்சு?
450க்கு மேல போட்டாங்க. போன வருஷம் நடந்துச்சு.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
எங்க ஊர்ல முறுக்கு,
லட்டு இதெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கில் கேட்பாங்க.
பொண்ணு வீட்ல இருந்து கொடுத்தே ஆகணும். 4000 முறுக்கு, 2000 லட்டு.
4000 முறுக்கு?
ஆமா சார், நான் கொடுத்துருக்கோம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அவங்க வீட்ல முக்கி முக்கி 300 பேருக்கு மேல எண்ணவே முடியாது உங்களுக்கு. ஆனா அவங்க ஏமா முறுக்கு 4000மா அப்படிமாங்க,
லட்டு 2000. நம்ம அந்த சைடு கடை வைக்க போறாங்களான்னு பயந்துட்டேன் நான் என்கிட்ட கேட்கும் போது.
மொத மறு வீடு கல்யாணம் முடிச்சு போகும்போது 4 மூடை அரிசி, 4000 முறுக்கு, 2000 லட்டு, கட்லி, பீரோல், dressing table, fridge, washing machine என்ன
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
என்னெல்லாம் வேணுமோ கொண்டு போயிடணும். அது போக பொங்கப்படி தனியா வரும். அதுல வந்து பித்தாள பத்திரங்கள்லாம் வரும்.
எப்படி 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 எப்படி?
இல்ல 4000 முறுக்கு 2000 லிட்டர் எவ்வளவு ஆகும்?
48,000 கிட்ட வந்துட்டு 4000 முறுக்கு.
முறுக்கே 48,000.
அலண்டு போயிட்டேன்.
2000 லட்டு 15 ரூபா கிட்ட தான் விழுந்துச்சு ஒரு லட்டு.
லட்டு முறுக்கு சேர்த்து 1 லட்சம் வந்துரும் கிட்டத்தட்ட.
வந்துட்டு சார், வந்துட்டு.
நினைச்சால நெஞ்சு பதறுது. சரி நாம போயிடலாம்.
ஆக்சுவலா இவ்வளவு இருக்குது. அப்படி இருக்க பட்சத்துல எப்படி வரதட்சணை சிக்கல்லாம் குறைஞ்சிருக்குன்னு நீங்க என்னைக்கு சொல்றீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஒரு பொண்ணை கொடுக்குறவங்க எங்க பொண்ணை நீங்க நல்லா வச்சுக்கிடுவீங்களான்னு கேக்குறது இல்ல.
அவருடைய சம்பளம் அவங்க ஸ்டேட்டஸ் பார்த்தே இவங்க கொடுக்குறாங்க.
அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
தைரியமான பேச்சு, தைரியமான பேச்சு, வாழ்த்துக்கள்.
இந்த எல்லாருமே உட்கார்ந்துருக்கீங்க, யாருமே வந்து சம்பாதிக்க இல்லாத பையனுக்கும் பொண்ணு கொடுக்க ரெடியா இல்ல.
என்னடா சொல்ற?
இவங்க ஏன் போறான் ஹையர் தாட்ஸா இருக்க போய் தான் இவங்க சிக்கல்ல போய் விழுறாங்க.
ப்ரோ ப்ரோ
இந்த ஐடி செக்டாரோ இல்ல 6 digit 5 digit salary வாங்குறவங்க ஒரு கார் இருக்கணும், எப்படியாவது பொண்ணை வந்து அந்த ஃபேமிலியில கொடுத்துட்டா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி இவங்களா வந்து ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணிடுறாங்க.
எவ்வளவு தந்திரமா இருக்காரு பாத்தீங்களா, அதான் நரிமுத்து.
ஸோ அந்த டிமாண்டை அவங்க யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
கரெக்டா சொன்னீங்க.
28 வயசுல நீ இவ்வளவு சம்பளம் வாங்கிருக்கணும், நீ கண்டிப்பா வீடு வச்சிருக்கணும், கடன் இருக்க கூடாது,
நீ வந்து கண்டிப்பா ஒரு கார் வச்சிருக்கணுங்கிற ஒரு பெண்ணுடைய அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் கூட ஒரு ஆண் மீது சுமத்தக்கூடிய வரதட்சணை சிக்கல் தான்.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கு. என்னடா வாழ்க்கை இது?
ஒரு பொண்ணு வீட்ல இருந்து பையன் இவ்வளவு சம்பாதிக்கணும், சொந்த வீடு வச்சிருக்கணும், கார் இருக்கணும்னு கேட்டா இதுக்கெல்லாம் பேரு டிமாண்ட் கிரைட்டீரியாவா. ஆனா பையன் வீட்ல இருந்து உங்க பொண்ணுக்கு நகை போடுங்கன்னு கேட்டா மட்டும் எப்படி Dowry?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
எனக்கே தம்பி இருக்கான், எங்க கிட்ட ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. இப்ப எங்க அம்மா என்ன கட்டி கொடுக்கறப்ப கண்டிப்பா ஒரு சொந்த வீடு இருக்க மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
ஏன்டா இவ்வளவு பெரிய பிளான்?
வீட்ல இருந்து வாடகை கொடுத்துட்டே இருக்க முடியாது.
Exactly, this is where
இப்படி எங்க அம்மா, ஒரே நிமிஷம் மேம்.
ஐயய்யய்ய, பேசவும் விட மாட்டேங்கிற, பேசாம இருக்க மாட்டேங்கிற, என்ன நீங்க?
இப்ப எங்க அம்மா இப்படி கேட்கும் போது அந்த பையன் வீட்ல இருந்து உங்க பொண்ணுக்கு கொடுப்பாங்கன்னா அப்ப எங்க அம்மா கண்டிப்பா 50% கொடுக்கணும்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
திருமணம் அப்படிங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து அன்பா வாழணுங்கிறதெல்லாம் விட்டுட்டு ரெண்டு பேரும் பணக்காரர் ஆகிறதுக்கு, இவளை வச்சு நான் பணக்காரர் ஆயிடுமா, இவரை வச்சு நான் பணக்காரர் ஆயிட முடியுமாங்கிற முயற்சியா இப்ப கம்ப்ளீட்டா மாறிட்டதுனால இந்த சிக்கல் இன்னும் இன்னும் அதிகமாயிட்டு.
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும், முடியாது.
இப்போ நீங்க என்ன ஆகும்னா, தாலி கட்டுற வரைக்கும் எல்லாம் சைலண்டா இருக்காங்க. தாலி கட்டினதுக்கு அப்புறமா வர பிரச்சனைகளை பத்தி இங்க யாருமே பேச கிடையாது. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதாவது அரேஞ்ச் மேரேஜ் லவ் மேரேஜ் எல்லாம் கிடையாது, இது ரெண்டு மேரேஜ்லயுமே இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது? பெரிய வந்தா நீ என்ன கொண்டு வந்தன்ற பேச்சு காலத்துக்கும் கிடைக்கும்.
என் பொண்ணெல்லாம் வந்துட்டு நாங்க இப்படி பண்ணி கொடுத்தோம், நீங்க இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஏண்டி உங்க அப்பா இந்த தீபாவளிக்கு மீத நாங்க தரேன்னா என்னாச்சு?
என் பையனுக்கு இப்ப பிசினஸ் சொரிஞ்சிருக்கு, இப்போ நல்ல வீட்டுல எடுத்திருந்தோம்னா நாங்க இந்த மாதிரி கொடுத்துருப்போம். மன உளைச்சல தினம் தினம் ஊசியில குத்துற மாதிரி குத்துவாங்க.
பாவம் தான்டா, ரொம்ப கஷ்டம்.
அனுபவிச்சிருக்காங்க, அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் நான் வந்துட்டு உண்மையா தான் சொல்றேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ நீங்க ஜாதி இருக்கு அப்படி இல்லைன்னு சொன்னா யார் சார் இப்ப ஜாதி பாக்குறாங்கிற மாதிரி தான். It sounds like யார் சார் இப்ப எல்லாம் வரதட்சணை வாங்குறாங்கிற மாதிரி தான்.
என்னடா செய்யறது, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆபத்தானவர்கள் இவர்.
கணவருடைய அம்மாவே இவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா உங்க அம்மா இவ்வளவு நாள் இருந்துட்டே இருக்காங்க போங்கன்னு இவங்க தான் வந்து மாப்பிள்ளை.
அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
இல்ல சார், வரதட்சணை மாமியார் பக்கத்துல இருந்து குத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல.
குத்துறது மாமியார் மட்டும் கிடையாதுங்க, புருஷனே குத்துவான். என்ன பேசுறீங்க நீங்க?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
வீட்டுக்காரன் வந்துட்டு வரதட்சணை பணத்தை வந்து கேட்காம இருப்பான்னு நினைக்கிறீங்களா?
அத
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற, பயப்படாம சொல்லுடா.
எங்க வீட்ல நான் அந்த இதுல இருந்து நான் அந்த வெளியில வர்ற வரைக்குமே எனக்கு அந்த குத்தல் இருந்தது. இத்தனைக்கு சொந்தம் பெரத்தி கூட கிடையாது.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
நான் கஷ்டப்படுறேன், உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து கொடு, நீ என்ன கொண்டு வந்த?
நீ கொண்டு வந்திருந்தானா நான் கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன்ல.
இப்படி சொல்லுவது நெருக்கடியாக இருக்குமா இல்லையானா உங்க கேக்குறேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் கழிச்சு பொண்ணோட அப்பா வந்து ரிட்டையர் ஆகிறாரு. பிஎஃப் பணத்தை கொண்டு வா, ரிட்டையர் பெனிஃபிட்டை கொண்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுறாங்க.
இன்னும் நிறைய பேர் இது தப்புனே தெரியாம அந்த தப்பு பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுதான் சரின்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க.
இந்த மாதிரி கல்யாணம் ஆகி பல வருஷம் கழிச்சு கூட இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
நீங்க திருந்தவே மாட்டீங்கடா.
ஃபர்ஸ்ட் நான் என்னோட மைண்ட் செட்டை மாத்திருக்கேன், எங்க வீட்டாளுங்களோட மைண்ட் செட் மாத்திருக்கேன். சோ தேர்ட் பர்சனோட இன்டர்வென்ஷன் இருக்கணும்னா என்ன தாண்டி அவங்கள தொடணும்.
சூப்பர்.
ஒரு வாட்டி டிஃபென்சிவா பேசும்போது நம்ம பவுண்டரி செட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஒரு டெய்லி பிராக்டிஸ் எடுக்கும்போது டயர்ட் ஆகுது.
ராங், உங்க திட்டம் wrong, you are totally wrong.
உங்க ஹஸ்பண்ட் ஒரு ஜென்டில்மேன் இல்லையா?
எஸ்.
அவரால வரதட்சணை குறைஞ்சிருக்கா இல்லையா?
எஸ்.
அதே தானே அவரும்.
கரெக்டா பேசுறான்டா அவன். நான் கூட சரியா நல்லா பேசுறான்டா.
அறிமுகம் இல்லாத ஒரு குடும்பத்துல பிள்ளைய கொடுக்குறேன் சார். உங்க நம்மளோட இணக்கமாகறாங்க, பிள்ளைய பாத்துக்கிறாங்களான்னு பாத்துக்கிட்டு தானே சார் பண்ண முடியும்.
இல்ல புரியல.
எல்லா பெண்கள்கிட்டையும் அப்பா அம்மாலாம் கொஞ்சம் இறந்த உடனே வந்து
எனக்கு இந்த சொத்துல பங்கு இல்லைன்னு எழுதி வாங்குறது தான்
இது வரைக்கும் நடந்திருக்கு பெரும்பாலும். நீங்க எழுதி கொடுத்தீங்களா இல்லையா? உங்க அண்ணங்களுக்கு எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களா இல்லையா? கொடுத்தீங்கல்ல, சொத்து போச்சா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
உங்களுக்கு பொண்ணுக்கு சொத்து கொடுக்க ஐடியா இல்ல.
வாழ்றதுக்கு சொத்து காசு பணம் தான் பிரச்சனையா?
ஆமா, வாழ்றதுக்கு காசு பணம் தான் முக்கியம்.
Money is always ultimate.
அதுக்கு மீறி ஒரு
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் தான் சொல்றேனே. இதுக்கு அப்படியே நான் பயந்து வாழ்க்கை என்பது அப்படிலாம் சொல்லி நினைச்சீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க பொண்களுடைய சொத்தை பத்தி பேசுறப்ப பணம் தான் பிரச்சனையா அப்பெல்லாம் பேசி குற்ற உணர்வுக்கு ஆளாக்க கூடாது.
Oh sorry sorry mister Raghuvaran, என்ன மன்னிச்சிருங்க.
இப்ப நீங்க என்ன ஐடியா சொல்ல பாக்குறீங்கன்னா, அப்ப காசு தான் பெத்த தாயெல்லாம் உன்னை வளர்த்தது தெரியல.
ஏய், என்ன நக்கலா?
ஏன் பெண்கள் சொத்தை பத்தி பேசுறப்ப காசு தான் முக்கியமாலாம் பேசுறீங்க? காசு தான் முக்கியம்.
உலகத்துல பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குடா. நோ நோ நோ, பணம் தான் பெரிய விஷயம்.
இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கறத சொன்னாங்க இல்லையா? லவ் பண்ணும்போது எல்லா பசங்களும் இந்த உலகத்துல நல்லா தான் சார் பேசுவாங்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்க தான் உயிர்ந்துருவாங்க.
கல்யாணம்னு வருது, டௌரிய பத்தி பேசுறாங்கன்னா மட்டும் நம்ம ஊர் ஆம்பளைங்களுக்கு வாயே திறக்காது.
சொல்றா என்ன நம்ம பேசுவே, பேசுறா ஏதாவது பேசுறா.
அன்னைக்கு மட்டும் இந்த ஆம்பளைங்க எல்லாருமே அம்மா பசங்க ஆயிருவாங்க. எங்க வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதுதான் நான். அம்மா அப்பாவை மீறி நான் என்ன பண்ணிட முடியும்?
எதிர்பார்ப்பு பயோடேட்டாலே எதிர்பார்ப்புன்னு போட்டு வேலைக்கு போற பெண்கள் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க சார்.
என் பதவியை கம்ப கொடுத்து தூக்குறதுக்குன்னே இப்படி எல்லாம் பஞ்சாயத்து வருது. ராமா ராமா.
நான் என்ன கேக்குறேன், எனக்கு இப்படி மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? எனக்கு இப்படி பொண்ணு வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு பையனுக்கு ரைட்ஸ் இல்லையா?
ஏதாச்சும் குறுக்கு மறுக்க ஏடா உடமா பேசுறீங்க, நடு மண்டையில வச்சு வெட்டு.
எனக்கு நீ படிச்சிருக்கணும், ஆனா வேலைக்கெல்லாம் போக கூடாது,
வீட்டோட தான் இருக்கணும். அப்படிதான் பொண்ணு வேணும்னு கேட்டா உங்களுக்கு ஓகேயா?
அப்படி இல்ல சார், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு
எனக்கு புரியல.
நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றீங்க, வேலைக்கு போற பொண்ணு வேணும்னு கேட்டா காசுக்கு ஆசைப்படுறான்னு சொல்றீங்க.
நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர்.
அந்த பொண்ணா பார்த்து முடிவு பண்றது தானே சார், வேலைக்கு நான் போகணும் போக கூடாது அப்படின்னு.
என்னய்யா இவ்வளவு அப்பாவியா இருக்கிற?
அவன் தானே முடிவு எடுக்கணும். நான் வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு வீட்டுல உட்காந்து வீடியோ கேம் விளையாடணும், கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும்,
சந்தோஷமா இருக்கணும். வர்ற பிள்ளை சம்பாதிச்சு போட்டு என்ன காப்பாத்தினா போதும்.
இப்படி நான் ஏன் சாய்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஓகே என்ன?
சார்.
நீங்க வந்து ஒண்ணுமே மாப்பிள்ளை கிட்ட எதிர்பார்க்காத மாதிரி நம்ம மாப்பிள்ளைங்க தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற மாதிரியே நீங்க பேசிட்டே போறீங்க.
Good. Amazing. It's great.
நீங்க என்ன மாதிரி எதிர்பார்ப்புல இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகள் தான் ஆம்பளை பிள்ளைகள்ட்ட அவ்வளவு எதிர்பார்க்கறாங்க.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
ஏம்மா நீங்க ஒரு இடத்துல மட்டும் வேணா நீங்க
ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலன்னு பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன், அழுத்தம் யாருக்கு அதிகமா இருக்குன்னு கேக்குறாமா.
Good question. ஒரு ஸ்மால் ஜியோகிராபிக்கல் மிஸ்டேக்.
இது என் வீடு இல்ல வீடு இல்லன்றதே சொல்றீங்க. சோ நீங்க அதை வந்துட்டு முதல்ல உங்க வீடா கன்சிடர் பண்ணுங்க.
ஆமா. என்ன முடியாது? முடியாதா? முடியாது.
நான் கன்சிடர் பண்ண கூடாது சார். அங்க இருக்கிறவங்க அப்படி என்ன ஃபீல் பண்ண வைக்கணும்.
தான் இல்லங்கறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்? வாய்ப்பே இல்லை.
நீங்க நீ நான் செட்டு வந்து நீங்க இதை ஓன் பண்ண முடியாது. இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் உங்களை அது போல நடத்தினாதான் நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க.
ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான
எத்தனை மருமகன்கள் வந்து மாமியார் வீட மகன் மாதிரி ஃபீல் பண்றீங்க? எத்தனை பேர் முதல்ல மாமியார் வீட்ல வந்து தங்குறீங்க?
அறிவு இருக்கா உனக்கு? என்ன காரியம் செஞ்சிருக்க?
முதல் விருந்துக்கு வந்து தங்குற மருமகன்கள் எத்தனை பேர்? ஏன் நீங்க ஃபீல் பண்ணல? நாங்க மட்டும் எப்படி ஃபீல் பண்ண முடியும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Thanks lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.